பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று அதனுடைய பத்தாவது திருவசனம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்டவர்கள். அவருடைய பரிசுத்த ஆவியின் கிருபையினால் முத்திரை பதிக்கப்பட்ட ஜனம். அவருடைய அன்புக்கும் அவருடைய இரக்கத்திற்கும் அவருடைய வல்லமைக்கும் நாம் பாத்திரமானவர்கள். நாம் இந்த தேவன் சமூகத்திலே அவரையே நோக்கி பார்த்து அவரிடத்தில் நம்பிக்கையாக நாம் இருப்போம் என்று சொன்னால், அவரிடத்திலே நம்முடைய எல்லா காரியங்களையும் அறிக்கை செய்து நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போம் என்று சொன்னால், தேவன் நம்மை நடத்துவதற்கு இன்றைக்கும் வல்லவராக இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையிலே மூன்று ஆணிகளினால் கடாவப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பின தேவன். அந்த தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய இன்றைக்கும் வல்லவராக இருக்கிறார். அவர் நமக்காகவே பாடுபட்டார். அவர் நமக்காகவே எல்லா துக்கங்களையும் அவர் சகித்தார். அவர் நமக்காகவே ஆமென் ஸ்தோத்திரம் சிலுவையில் மரண பரியந்தம் தன்னை அவர் தாழ்த்தி நின்றார். இவ்விதமாக அவர் நின்று உலகத்தை ஜெயித்தவர் நம் ஆண்டவர். அந்த தேவன் நமக்காக யாவையும் செய்வார். நாம் அந்த ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசம் உள்ளவராய் அவருக்கு காத்திருப்போம். நிச்சயமாய் ஆமென், நீங்கள் பயப்படுகிற எந்த காரியமும் உங்கள் வாழ்க்கையில் நேரிடாதபடி, எந்த காரியமும் உங்களை அணுகாதபடி உங்களை காப்பதற்கு ஆண்டவர் நல்லவர். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் உன்னை காத்து ரட்சிப்பார். அவருடைய கிருபை உன்னோடு கூட இருக்கும். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் உங்களை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.